Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 19ஆம் தேதி எலெக்ஷன் நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி 17ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரலும் புது ரூல்ஸ் கடைப்பிடிப்பாங்க இந்த 2 நாள் மட்டும். அது என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 19ஆம் தேதி எலெக்ஷன் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து 17ஆம் தேதி ஏப்ரல் 17. ஓகேங்களா? அன்றைக்கி வந்து 19ஆம் தேதி காலையில் 7 மணிலேருந்து மாலை 6 மணி வரலும் வந்து எலெக்ஷன், அதாவது ஓட்டிங் வந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதாவது Voter id card வந்து எங்கே டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து எடுக்கணும், பூத் ஸ்லிப் எப்படி எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்கன்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். Voter id அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 17ஆம் தேதி இன்றைக்கி மாலை 6 மணிக்கு வந்து முடியுது பிரச்சாரம் எல்லாமே. அதனால் வந்து இப்போ இன்னும் 2 நாளைக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்றதை சொல்லியிருக்காங்க. இப்போது எலெக்ஷன் ரிலேட்டடாக எந்த கட்சியுமே பார்த்திங்கன்னா இந்த 2 நாளில் எந்த ஒரு கூட்டத்தையோ பிரச்சாரம் கேட்குறதோ இல்லை எதனா ஊர்வலம் நடக்கிறதோ அது எதுவுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேர்தல் ரிலேட்டடாக எதனா படம் போடுறதோ அது எதுவாக இருந்தாலும் சரி, டிவிலையாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு, எஃப்எம்மு அப்படின்ட்டு எதுலேயுமே வந்து பொதுமக்களின் பார்வைக்கு வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பொதுமக்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு இசை நிகழ்ச்சியோ தேர்தல் ரிலேட்டடாக வந்து எந்த வித பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோ வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதை மீறியும் வந்து நடந்தால் அவங்களுக்கு வந்து 2 ஆண்டுகள் சிறை மற்றும் அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளியூர்லேருந்து வந்த கட்சி ஆளுங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஊருக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 17ஆம் தேதி 6 மணிக்கு மேலே அவங்கவுங்க வந்து அந்தந்த ஊருக்கு வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து யாரும் வந்து தங்கக்கூடாது, தங்கியிருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஊருக்கு வந்து போயிடணும். அப்படி நீங்கள் தங்கியிருந்தாங்கன்னா என்ன பர்பஸ்க்காக தங்கியிருக்கீங்க அப்படின்றத வந்து விசாரணை செஞ்சாங்கன்னா அப்போ வந்து சொல்லணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்யாண மண்டபம், ஹோட்டல்ஸு, சமுதாய கூடம், விருந்தினர் இல்லம் இந்த இடத்துலலாம் வந்து வெளியாட்கள், வெளியூரை சேர்ந்தவங்க யாராச்சும் தங்கியிருக்காங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேச்சாளருக்குன்ட்டு வாகனம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து 6 மணி வரலும் தான் டைமு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. 17ஆம் தேதி 6 மணி வரலும் தான் டைமு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வேட்பாளர் இருக்காங்க இல்லையா, கேண்டிடேட்ஸு, அவங்க வந்து ஓன் பர்பஸ்க்காக ஒரே ஒரு வாகனம் தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது அந்த மாதிரி வந்து மற்றவங்கெல்லாம் யாரும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க பர்பஸ்க்காக அவங்க மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அனுமதி, அந்த வாகனத்துக்கான அனுமதி வந்து அவங்க வந்து ஆல்ரெடி வந்து வாங்கியிருப்பாங்க, அதை தான் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அந்த வண்டியை வந்து வாக்காளருக்கு யாருக்கும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூத்து நடக்குது பார்த்திங்களா, பூத்துலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவுக்கு தான் வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை நம்ம செப்பரேட்டாக வந்து வீடியோ போடலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.